Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஏப்ரல் மாத வளர்பிறை பஞ்சமி வாராகி வழிபாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு பரிகாரத்தையும் பார்க்கலாம். பங்குனி மாத வளர்பிறை பஞ்சமி அன்று கல்லுப்பில் இந்த இரண்டு பொருட்களை சேர்த்து வாராகி முன்பு வைத்தால் போதும், செல்வ வளம் பெருகும், எப்பேற்பட்ட கடனையும் தீர்த்து வைப்பாள் வாராகி அன்னை அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த பஞ்சமி பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை மாலை ஆரம்பித்து சனிக்கிழமை மாலை வரைக்கும் இருக்குது. 2 நாட்கள் வருகின்றது. உங்களுக்கு எந்த நாளில் வந்து இந்த வழிபாடு செய்யணுமோ நீங்கள் வந்து அன்று செய்து கொள்ளலாம். வாராகி வழிபாட்டோட இந்த ஒரு பரிகாரத்தையும் நீங்கள் வந்து செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனை, பண பிரச்சனை அனைத்துமே நீக்கக்கூடிய அற்புதமான பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாராகியை வந்து நம்ம மனமாற வழிபட்டால் நமது அனைத்து விதமான கஷ்டங்களும் அந்த துன்பங்களும் நீங்கும். உடனே வந்து ஓடோடி வந்து நம்மளை வந்து காப்பாற்றுவாள் வாராகி தாய். அதுவும் வாராகி அன்னைக்கு உகந்த அந்த பஞ்சமி திதியில் நீங்கள் வந்து வழிபாடு செய்வதன் மூலம் நிச்சயமாக உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு வந்து கிடைக்கும். இப்போ இந்த ஏப்ரல் மாதம் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி நாள் நேரம் இதை பற்றிலாம் பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 5:48க்கு ஆரம்பித்து 13ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 5 மணி வரைக்கும் இந்த பஞ்சமி திதி அப்படின்றது இருக்குது, வளர்பிறை பஞ்சமி திதி. இதில் நீங்கள் வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே தாராளமாக பூஜை வந்து செய்யலாம் வாராகிக்கு. மறுநாள் சனிக்கிழமை அந்த 5 மணி வரைக்கும் தான் வந்து திதி இருக்கின்றது. அதனால் நீங்கள் சனிக்கிழமை மாலை பூஜை செய்வதை விட அந்த வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் இரவு பூஜை தாராளமாக வாராகிக்கு செய்யலாம். அல்லது அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படின்றது சனிக்கிழமை காலையில் 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் நீங்கள் தாராளமாக வாராகியை வந்து வழிபடலாம். இந்த 2 நேரத்தில் வந்து வாராகியை வழிபடுவதன் மூலம் வாராகி தேவிக்கு அந்த நேரத்தில் சக்தி வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் அந்த நேரத்தில் நம்ம வழிபாடு வச்சு சாமி கும்பிட்றதுனால நம்மளுக்கு வந்து அந்த பலன் வந்து உடனே வந்து கிடைக்கும். இப்போது அந்த வாராகி வழிபாடு நீங்கள் வந்து விரதம் இருப்பது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெள்ளிக்கிழமை நம்ம எப்போதுமே ஒரு சைவமாகத்தான் இருப்போம். நான்வெஜ் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். வெள்ளிக்கிழமை பூஜை செய்கிறீங்க அப்படின்னா, சனிக்கிழமை நீங்கள் பூஜை செய்கிறீங்க அப்படின்னா சனிக்கிழமை விரதம் இருந்து நீங்கள் வந்து காலைல பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து செய்யலாம். மாலை 5 மணியுடன் முடிகின்றது. அதனால் அதை பார்த்து கொள்ளுங்கள். ஒரு சிலர் வந்து அன்று சூரிய உதயத்தை வச்சு இரவு வரைக்குமே வழிபடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து உங்களுடைய இஷ்டம். ஆனால் வெள்ளிக்கிழமை மாலை பூஜை செய்வது சிறப்பு. மிக மிக எளிமையான பூஜை செய்தாலே வாராகி அன்னை உங்கள் இல்லம் நோக்கி வந்து விடுவாள். நீங்கள் வந்து பெருசாக செய்யணும் அப்படின்றது கிடையாது.
ஒரு பானகத்தை தயார் பண்ணி நீங்கள் வச்சு சாமி கும்பிட்டாலே போதும். அல்லது பாலில் மஞ்சத்தூள் லேசாக ஒரு ஏலக்காய் பச்சை கற்பூரம் சேர்த்து நீங்கள் வந்து அதை வச்சு நீங்கள் வந்து வழிபட்டாலே போதும். மாதுளை பழம் முத்துக்கள் தேன் கலந்து நீங்கள் வச்சு வழிபட்டாலே போதும். படம் இல்லை சிலை இல்லை அப்படின்றவங்க தீபத்தை ஏற்றி வாராகியாக பாவித்து நீங்கள் வந்து வழிபடலாம். இந்த மாதிரி எளிமையாக பூஜை செஞ்சு விட்டு இந்த பரிகாரத்தையும் நீங்கள் வந்து செய்யுங்க. அந்த பரிகாரத்திற்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லுப்பு சுத்தமான நம்ம பரிகாரத்திற்காக சாமி பூஜைக்காக வைத்திருக்கக்கூடிய அந்த கல்லுப்பு, மிளகு கொஞ்சமாக எடுத்துக்கிறோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் 27 மிளகு எடுத்துக்கொள்வது சிறப்பு. இந்த மாதிரி இவ்வளோ தான் தேவை. இதுக்கு வந்து ஒரு கண்ணாடி பவுல் வந்து எடுத்துக்கிறோங்க. இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் ஒவ்வொரு பஞ்சமிக்குமே செஞ்சுட்டே வரணும். இப்போது வளர்ப்பிறை பஞ்சமிக்கு செய்கிறீங்க அப்படின்னா அடுத்து தேய்பிறை பஞ்சமிக்கு அதை மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வளர்ப்பிறை பஞ்சமி, இந்த மாதிரி 15 நாட்களுக்கு ஒரு முறை இதை நீங்கள் தொடர்ந்து செய்து வருவதன் மூலம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய கடன் பிரச்சனை விரைவிலேயே ஒரு முடிவுக்கு வரும். வாராகி அன்னையின் அந்த ஒரு அருள் கடாட்சத்தினால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பணப்பிரச்சனைக்கும் ஒரு நல்ல தீர்வு வந்து கிடைக்கும். பணப்பிரச்சனை வராது. எப்பொழுதும் உங்கள் கைகளில் பணம் வந்து இருந்து கொண்டே இருக்கும். இதற்கு முதல்ல அந்த வாராகிக்கு தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு அந்த கண்ணாடி பவுலு இல்லை அகல் விளக்கு கூட எடுத்துக்கலாம். வேறு பிளாஸ்டிக் சில்வர் அந்த மாதிரி எடுத்துக்காதீங்க. மண் அகல் விளக்கு இல்லாட்டினா கண்ணாடி பவுல் இதை மட்டும் எடுத்துக்கிறோங்க. அதில் இந்த சுத்தமான கல்லுப்பை வந்து இந்த மாதிரி முக்கால் பாகத்துக்கு நிரப்பி கொள்ளுங்கள். தழும்ப தழும்ப வச்சு அதை வந்து சிந்தி சிதறக்கூடாது. முக்கால் பாகத்துக்கு கல்லுப்பை போட்டுட்டு அந்த 27 மிளகை எண்ணி அதற்கு மேலே வந்து வைக்கலாம். அல்லது உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா ஒரு கைப்பிடி மிளகையை அள்ளி அப்படியே வைக்கலாம். நீங்கள் வந்து 27 வைத்தாலே போதும். இந்த மாதிரி வச்சுட்டு அதில் வந்து ஒரு பச்சை கற்பூரம், பெரிதாக ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை அதை மேலே வச்சுட்டு வாராகி பாதத்தில் வச்சுருங்க. வாராகி ஃபோட்டோ இல்லை அப்படின்னா அந்த தீபத்துக்கு பக்கத்தில் வச்சுருங்க. வழிபாடு முடிந்த உடனே அதை பூஜை அறையில் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. அது வந்து இந்த மாதிரி நீங்கள் வாராகியை வழிபடணும். முதல்ல நன்றாக வணங்க வேண்டும். வாராகியை நினைத்து, அம்மா தாயே வாராகி, எனக்கு என்னுடைய கடன்கள் இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது, அந்த கடன் பிரச்சனையிலிருந்து என்னை நீங்கள் காப்பாற்றுங்கள். அந்த கடனை வந்து எப்படியாவது விரைவில் அதை வந்து நான் அடைச்சிடணும், அதிலிருந்து மீண்டு வெளியில் வரணும், என்னுடைய பண பிரச்சனை பண கஷ்டம் அனைத்தும் தீர வேண்டும், பணம் என் வீட்டை நோக்கி வர வேண்டும்னு வேண்டி கொண்டு இதை எல்லாமே செய்யும் பொழுது நீங்கள் பிரார்த்தனை வச்சுக்கிட்டே நீங்கள் வந்து செய்யுங்க. ஓம் வாராகி வஜ்ர கோஷம் அப்படின்றதையும் நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எத்தனை முறை சொன்னாலும் சரி, அதை கேட்டு மனம் குளிர்ந்து வாராகி என்னை உங்களை காப்பாற்ற ஓடோடி வந்து விடுவாள். இந்த மாதிரி இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வாராகியை மனமாற பிரார்த்தனை செஞ்சுட்டு அந்த பூஜை அறையில் அதை வந்து வச்சுருங்க. அதை எந்த விதத்துலையும் நீங்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அடுத்த பஞ்சமி வரும் பொழுது இதை எடுத்து கால்படாத இடத்துல நீங்கள் கொட்டிட்டு அல்லது ஒரு பேப்பரில் மடித்து அதை ஏதாவது வெளியில் போட்டுடலாம், அல்லது மரத்துக்கு கீழே வந்து அதை வந்து கொட்டிடலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் மறுபடியும் புதிதாக கல்லுப்பு, மிளகு, பச்சை கற்பூரம் இதை வந்து வச்சுருங்க. இதை தொடர்ந்து ஒரு 5 பஞ்சமிக்கு செஞ்சுக்கிட்டு வாங்க. எப்பேற்பட்ட அந்த கஷ்டத்திலிருந்தும் கடன் தொல்லையிலிருந்தும் நீங்கள் வந்து வெளிவந்து விடலாம். அது வந்து லட்ச லட்சமான பெரிய கடனாக இருந்தாலும் சரி, அந்த கடன் சுமையிலிருந்து உங்களை காப்பாற்றி மீட்டெடுத்து விடுவாள் நம் வாராகி அன்னை. இது ஒரு அற்புதமான பரிகாரம். நீங்கள் வந்து ஒவ்வொரு பஞ்சமிக்கு 15 நாட்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த பஞ்சமிக்கு செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். பண பிரச்சனையிலிருந்து வந்து உங்களை வந்து காப்பாற்றுவாள் வாராகி அன்னை. செல்வ வளம் கண்டிப்பாக பெருகும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.